ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மணவர்களின் கேள்விகள். கேள்வி எண்7. எண்கள் என்றால் என்னன்னு பாருங்கள். எண் என்பது கணிதத்தின் அடிப்படை கூறு. எண் பார்த்தீங்கன்னா கணிதத்தின் அடிப்படை கூறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கணித மதிப்பு ஒரு சொல், குறியீடு அல்லது ஒரு அளவை குறிக்கும் உருவத்தை பயன்படுத்தி வெளிப்படுத்தும் எண் எனப்படும். எண் கணித மதிப்பு ஒரு நம்பரு இல்லைன்னா குறி இல்லைன்னா அளவை குறிக்கும் உருவத்தை அதெல்லாம் சேர்த்து தான் அதை தான் எண்ணுன்னு நம்ம சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க, எண்ணுதல் மற்றும் கணக்கீடுகளில் எண்கள் பயன்படுகிறது. இப்போ நம்பர் எண்ணுறோம், அப்படி இல்லைன்னா கணக்கு போடுறோன்னா அதில் எண்ணுகள் தான் நம்மளுக்கு பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று அதில் கேட்டிருந்தாங்க, எண்களை படிக்கும் முறை, எண்ணியலை படிக்கும் முறை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் எண்களை படிக்கும் முறை தான் இதில் வரும். அப்போது எண்களை படிக்கும் முறை பார்த்திங்கன்னா ரெண்டு வகைப்படும். அது வந்து இந்திய எண்முறை, ஒன்று வந்து பன்னாட்டு எண்முறை. இந்திய எண்முறை வந்து அது முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், பன்னாட்டு எண்முறையும் வீடியோவில் போட்டிருக்கேன். எண்களை எப்படி படிக்கணும், இந்திய எண்முறையில் பன்னாட்டு எண்முறையில் வேறு வேறு மாதிரி படிப்பாங்க எண்களை. அது வந்து முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. புரிஞ்சுதுங்களா?